அடுத்ததாக 75வது தலைப்பு. இதுல அப்படி ஒமானா, அதில் வரக்கூடிய வார்த்தை என்ன? ஒமானா ஃபல் யுசல்லி. அதான் ஃபல் யுசல்லி என்று வருதே, அது நேரடி கருத்து என்ன? நம்ம சலாண்டா தொழட்டும், அல்ல சலவா சொல்லட்டும். அட கருத்து ஃபல் யதுஉ, துவா கேட்கட்டும். நான் அதை அப்படிதான் மொழிபெயர்த்தேன். ஃபல் யதுஉ, துவா கேட்கட்டும் அப்படின்னு என்ன செய்றாரு அவர் சொல்றார். ஃபல் யுசல்லி என்ன துவா. எப்படி மலக்குமார்களுடைய சலவாத்து வந்து துவா தான் எங்களுக்கு. மலக்குமாருடைய இறைவனுடைய சலவாத் என்று எங்களுக்கு அருள் புரியுது. அந்த மாதிரி நாங்க என்ன செய்யட்டும்? ஃபல் யுசல்லி என்றா அவர் தொழட்டும் அல்ல, அன்னைக்கு அல்ல சலவா சொல்லட்டும் அல்ல, ஃபல் யதுஉ அவர் துவா கேட்கட்டும் என்பது அடைய கருத்து. அடுத்த 75வது தலைப்புல மா யகூலு ஸாயிமு இதா சாப்பஹு அஹத், யாராவது ஒருவர் ஏசினால், யாராவது ஒருவர் ஏசினால் என்ன சொல்வது அப்படின்ற வார்த்தை 186வது இலக்கம். இன்னி சாயிம், நான் இன்னி சாயிம், நான் நோன்பாளி என்று சொல்லட்டும். உங்களுக்கு தெரியும் குபா பள்ளியுடைய இமாம் மகாமிசி, sheikh அல் மகாமிசி, இமாம் அல் மகாமிசி, அவருடைய உரைகள் வந்து நல்ல உருக்கமான நல்ல ஒரு பேணுதலான உரை. அவர் ஒரு உரையில சொல்றாரு, நான் வந்து ரியாத்ல இருக்கிற நேரத்தில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முந்தைய உள்ள செய்தி, ரியாத்ல இருக்கிற நேரத்தில் ஒரு மார்க்க உரைக்க ஒரு ப்ரோக்ராம், நான் வந்து குறுகிய டைமில் இருக்க வேண்டிய டைம் ஏற்கனவே டைம் என்ன செஞ்சுட்டு தாண்டிட்டு நான் வேகமாக என்ன செய்யணும் இப்போ போகணும் அங்கே. அதில் வந்து நான் எங்கே வெயிட் பண்ணுறதுக்கோ உட்காரத்துக்கோ எந்த வாய்ப்பும் எனக்கு இல்லை, அவ்வளவுக்கு நான் நேரம் டைட்டாக இருந்தேன். அவரே சொல்கிறாரு, நான் அந்த ஸ்பீச்சுக்கு போகிறதுக்காக என்ன செய்கிறேன்னு சொன்ன ஒரு டாக்ஸி பிடிச்சேன். சரியா, குபா பள்ளியுடைய அதாவது மகாமிசி சொல்கிறார், நான் வந்து டாக்ஸி ஒன்று பிடிச்சேன். டாக்ஸி ஒன்று பிடிச்சி போனேன், வேகமாக போனவன்ட்ட சொன்னதுனால அவர் தரைக்கு ஷாபின்னு சொல்லுவாங்க, அந்த உள் ரோடுகளால் என்ன செஞ்சார் போனார். இப்போ உள் ரோடை பொறுத்த வரைக்கும் ஒரு வாகனம் தான் என்ன செய்யலாம் போகிற மாதிரி இருக்குது, சின்ன சின்ன ரோடுகள். இந்த ரோடால் எப்படியோ அவர் அந்த இடத்துக்கு என்ன செய்கிறாரு வேகமாக கொண்டு போறார். நான் வந்து இப்போ அது போகணும் என்றதில் தான் என் சிந்தனை முழுசாக, ஏன்னா நான் ஒரு தீனுடைய வேலையை செய்ய போகிறேன், மார்க்கத்துக்குரிய வேலையை செய்ய போகிறேன் அப்படி என்று அவர் சொல்றாரு. அவர் எதுக்கு சொல்றாருன்னா, ஒவ்வொரு மனிதனும் எப்பொழுதும் தனது சேவைகளையும் தனது வேலைகளையும் தனது இறையச்சத்தையும் அந்த விஷயத்தை தான் எப்பயும் முக்கியமாக மனுஷன் நினைப்பான், மார்க்க விஷயங்களை. அந்த அடிப்படையில் நினச்சிக்கிறதா நான் என்ன செய்கிறேன், நான் வேகமாக என்ன செஞ்சேன், நான் போனேன். அப்படி போகிற நேரத்தில் நீங்கள் அப்படி நான் போய் கிட்ட நிற்கிறேன், திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு முன்னுக்கால் ஒரு டாக்ஸிக்கார் நிறுத்திட்டார். இவர் போறாரு ஒரு டாக்ஸியில், முன்னால் ஒரு டாக்ஸிக்காரர் என்ன செஞ்சிட்டாரு, வண்டியை நிறுத்திட்டு கடைக்கு போறாரு. நடு ரோடுல வண்டியை நிறுத்திட்டு என்ன செய்றாரு, அவர் கடைக்குள்ள போறாரு. அப்ப வண்டியை நிறுத்திட்டு இப்படி இந்த கடைக்குள்ள போனது இருக்குதே, இவருக்கு வந்து sheikh மகாமிசிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பாக என்ன செய்யுது, அது அமைதி, பெரிய ஒரு டிஸ்டர்பாக அமைதி. என்னடா இப்படி முன்னால் அவர் என்ன செஞ்சிட்டார், இப்படி இப்படி நிறுத்திட்டு போயிட்டார் என்பது மிக மனசங்கடமாக இவருக்கு அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்படி மனசங்கடமாக அமைஞ்ச உடனே இவர் இறங்கிட்டார், இதை விட்டு வாகனத்தை விட்டு என்ன செய்றாரு, இறங்குறார். இறங்கி நேராக போறாரு. என்ன இது, கடைக்குள்ளே போயிட்டார் அவர். கடைக்குள்ளே போய் தண்ணி ஒன்று எடுத்துட்டு வெளியே வராரு. என்ன இப்படி நான் இப்படி போகிறதுக்கு இருக்கிற முக்கியம், நான் போகிற ஒரு மார்க் ஒரு ப்ரோக்ராமுக்கு என்று நான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டு சொல்லக்கூடிய அவர் சொல்கிறார், என்கிட்ட கொஞ்சம் கோவப்படக்கூடிய ஃபி ஹித்தா விளங்கிட்டா, ஃபி ஹித்தா கொஞ்சம் அப்படி இருந்தது. நான் அப்படி கேட்டேன். அவர் சொன்னார், யா அஹை இன்னி சாயிம், நான் நோம்பாளி, நான் ஒரு தண்ணி எடுக்கிறதுக்காக என்ன செஞ்சேன், இந்த இதுக்குள்ளே என்ன செஞ்சேன், நான் போனேன், அதை தவிர எனக்கு வேறு எதுவும் இல்லைன்னு நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த இடத்துல எதுவுமே சொல்லாமல் என்ன செஞ்சிட்டேன், நான் நின்றுட்டேன் அப்படின்ட்டு அவர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இறைவன்ட்ட என்ன செய்றாரு, தண்டை அதை நினச்சி மன வருத்தப்படுறார், நான் அப்படி நடந்து கொண்டேன். நான் உடனே என்ன செஞ்சுட்டேன், உள்ளுக்கு வந்துட்டேன். வந்துட்டு அவர் சொல்றாரு, எப்பொழுதும் மனிதன் தனக்கு முன்னால் உள்ளவன் சும்மா இருக்கிறான், நான் வந்து இறையச்சத்துக்கும் மார்க்க விஷயத்துக்கும் பாடுபடுறேன் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் என்ன செய்றாங்க, ஏதோ ஒரு அமலை இறைவனுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று மிச்சம் உருகி மிக ஒரு வேதனையோடு என்ன செய்றாரு அவர். அதில் சொன்ன அந்த காட்சியை என்ன செய்தோம், நம்ம பார்த்தோம். இந்த இன்னி சாயிம், நான் ஒரு நோன்பாளி என்றது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. நம்ம நினைக்கிற மாதிரி இன்னி சாயிம் நான் நோன்பாளி இப்படி என்ற வார்த்தை ஒரு சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. நான் அல்லாவுக்காக நோம்போடு இருக்கிறேன். அப்போ அவர் சொல்றாரு, பாருங்க, ஒரு டெக்ஸிக்காரர், வண்டி ஓட்டுறவர், நான் வந்து ஒரு பெரிய ஒரு தரிசுக்கு நான் என்ன செய்றேன், போய்கிட்டிருக்கிறேன். எனக்கு என்னுடைய பிரயாணம் முக்கியமாக இருந்தது. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அவர் என்ன செய்றாரு, அவர் ஒரு அமலை செய்து அவர் நோன்பு பிடிச்சி அதுக்கு போயிட்டு இருக்கிறார். நான் அவருக்கு எந்த ஒரு கவனத்தையும் என்ன செய்யலை, நான் கொடுக்கல. என்னை மாதிரி அவர் ஒரு மார்க்க விஷயத்தில் இருந்திருப்பார் என்ற சிந்தனை எனக்கு என்ன செய்யலை, வரலை என்பதை மாதிரி என்ன செய்றார், ஒரு விரிவாக அந்த விஷயத்தை சொல்லி காட்டார். ஒரு அழகான ஒரு உரையாக என்ன செஞ்சது அது இருந்தது. அப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளணும், இன்னி சாயம் நான் நோன்பாளி அப்படி என்கின்ற வார்த்தை இருக்குது, அது ஒரு மிக ஒரு எஃபெக்டான ஒரு வார்த்தை. நம்ம வந்து அதை சொல்றோமா அல்லாட்ட பொறுப்பு சாட்டுறதுக்கு சமம். இன்னி சாயம் நான் நோம்பாளி அப்படின்னு சொன்னா அது இரையச்சம் உள்ளவர்கள், மகாமிசி போன்றவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மார்க் அறிஞர்கள். அதை சொன்ன உடனே அவங்களுக்கு அடுத்த சிந்தனையில வேற எதுவும் என்ன செய்யலை, அவருடைய ப்ரோக்ராம் ஷெடியூல் டைம் அதெல்லாம் அவருக்கு என்ன செஞ்சுட்டு மறந்துட்டு. அது இரையச்சம் உள்ளவனுக்கு என்ன செய்யும், அது மிக பிரயோஜனத்தை தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் இந்த தலைப்புல போடுறாரு. யாராவது நம்மளோட பிரச்சனைக்கோ சண்டைக்கோ வந்தா நான் நோம்பாளி, நம்ம நினைக்கிறோம் நோம்பாளி என்றது இவன் மதிப்பானார், இல்ல நோம்பாளி என்று சொல்லுங்க, அதில் என்ன செய்யுது ஒரு வேற்றிருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த செய்தி அவர் கொண்டு வந்திருக்கிறார். 186வது இலக்கம். இது வந்து சஹீஹ் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்திகள்.